ராணிப்பேட்டை மாவட்டம் பூட்டுத்தாக்கு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தூய்மை மிஷன் கழிவுகள் சேகரிப்பு இயக்கத்தின் தூய்மை பணி தொடக்க விழாவினை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு தூய்மை பணிகளை தொடங்கி வைத்து மாணவர்கள் முன்னிலையில் தூய்மை உறுதிமொழி ஏற்றனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடவு செய்து பள்ளி வகுப்பறையில் நடைபெற்று வந்த தேர்வினை ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிஇடி தகுதி தேர்வு குறித்த உத்தரவு தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறையின் நடவடிக்கை என்ன என்ற கேள்விக்கு, ஏற்கனவே மறுசீராய்வு மனு தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்ய உள்ளோம். அதற்கான மனுவை வழக்கறிஞர் எம்பி வில்சனிடம் அளிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழக அரசு சட்ட ரீதியாக போராட உள்ளது என்றாலும் கூட ஆசிரியர்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்களை பாதுகாக்கிற பொறுப்பு தமிழக அரசுக்கு உள்ளது என தெரிவித்தார்.
ஏற்கனவே ரிவ்யூ பெட்டிஷன் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அதுக்கான டிராஃப்ட் வந்து நம்முடைய அட்வொகேட் வில்சன் எம்பி அவர்கிட்ட நாங்கள் ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டோம். அதை நாங்கள் 19ஆம் தேதி அன்னைக்கு அது, ஐ மீன், நாளைக்கு வந்து அது லிஸ்ட் அவுட் ஆகுது அங்கேயுமே. ஏன்னா அது சார்ந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்லேருந்து எல்லாருமே கேட்டிருக்காங்க. நம்முடைய அரசாங்கம் ஏற்கனவே கேரளாலேருந்து எல்லாருமே இந்த ரிவ்யூ பெட்டிஷன் போகும்போது நம்முடைய அரசாங்கம் அந்த ரிவ்யூ பெட்டிஷன் போகுது. பட் எது எப்படியாக இருந்தாலும் ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நாங்கள் வந்து போராடுகிறோம் என்று சொன்னாலும் இன்னொரு பக்கம் நம்முடைய டீச்சர்ஸ் யாரும் பயப்பட தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக உங்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்குது. கண்டிப்பாக ஒருத்தரை கூட கைவிடாமல் அனைவரையும் பாதுகாக்கின்ற பணியை நாங்கள் செய்வோம்.
சார், அரசாணை 243 அடிப்படையில் மாநில பரிந்துரையான பெண்.